தளிர் மறைக்கல்வி.
மறைக்கல்வி, திராட்சை மது பரிமாறுவோர் தலைவனின் கனவு. ஹலோ குட்டீஸ், எல்லாரும் நலமா? யாக்கோபின் மகனான யோசேப்பை பற்றி தான் நாம் நம்மளோட மறைக்கல்வியில் பார்த்துட்ருக்கோம், அப்படிதானே? போன வாரம் யோசேப்பு போத்திபார் மனைவியால் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் கடவுள் யோசேப்புக்கு உதவி செஞ்சதை பற்றியும் நாம் பார்த்தோம். இந்த வாரம் யோசேப்பு கிட்ட இருந்த சிறந்த திறமையான கனவுகளுக்கு விளக்கம் சொல்கிற குணத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியா பதில் எழுதினது யாருன்னு பார்க்கலாமா? யோசேப்பு மேல பழி சுமத்தியது யாரு அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு போத்திபாரின் மனைவி அப்படின்னு சரியா பதில் எழுதினது சென்னை ஜோகனா ஆலிஸ், தூத்துக்குடி ஆஸ்லன் டேனியல், பாளையங்கோட்டை டியா டேனியல். தொடர்ந்து தளிர் மறைக்கல்வி நிகழ்ச்சியை பாருங்க, சரியான பதிலை எழுதுங்க, பரிசுகளையும் வெல்லுங்க. இப்போ இந்த வாரத்துக்கான மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? போத்திபாரோட மனைவி யோசேப்பு மேல தவறா பழி சுமத்துனதால அவர் ஜெயிலில் அடைச்சிட்டாரு நம்ம போத்திபார். ஆனா யோசேப்பு கூட ஜெயிலையும் கடவுளோட அருள் இருந்துச்சாம். அதனால அவர் ரொம்ப சந்தோஷமா இருந்தாராம். அவரோட நல்ல குணத்தை பார்த்து ஜெயிலுக்கு தலைவராக இருந்தவர் எல்லா பொறுப்புகளையும் அவருக்கே கொடுத்தாராம். யோசேப்பும் எந்த கவலையும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருந்தாராம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஜெயிலுக்கு அரண்மனையில அரசனுக்கு திராட்சை மது பரிமார் தலைவனும் அப்பம் தயாரிக்கிற தலைவனும் ஜெயிலுக்கு வந்துட்டாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் செஞ்ச வேலை சரியா இல்லாததால குற்றம் சம்மத்தப்பட்டு அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு வந்து யோசேப்பு கூட ஒரே ஜெயிலில் தங்குறாங்களாம். பல நாள் சிறையில இருந்த அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கனவு வருதாம். ரெண்டு பேரோட கனவும் வேற வேற மாதிரி இருந்துச்சாம். இப்படிப்பட்ட கனவுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாம ரெண்டு பேரும் ரொம்ப கவலையா இருந்தாங்களாம். இதை பார்த்த யோசேப்பு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் ஏன் ரொம்ப கவலையா இருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். அவங்களும், நாங்க ஒரு கனவு கண்டோம், அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியல, அதுக்கு யாராவது விளக்கம் சொன்னா நல்லா இருக்குன்னு சொன்னாங்களாம். யோசேப்பு அவங்கள பார்த்து, கனவுக்கு பொருள் சொல்றது கடவுளுக்குரியது, சரி என்கிட்ட விவரமா சொல்லுங்க, கடவுள் அருளால நான் பொருள் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். முதல்ல திராட்சை மது பரிமாரோட தலைவன் தன்னோட கனவை பத்தி சொல்ல தொடங்கினானாம்.
என் கனவுல ஒரு திராட்சை கொடி எனக்கு முன்னாடி தோன்றுச்சு. அந்த திராட்சை கொடியில மூணு கிளைகள் இருந்துச்சு. அது அரும்பி பூத்து கொத்து கொத்தா பழுக்கிற மாதிரி கனவு கண்டேன். என் கையில பார்வோன் மன்னனோட கிண்ணம் இருந்துச்சு. நான் பழங்களை பறிச்சு பார்வோனின் கிண்ணத்துல பிழிஞ்சி அந்த கிண்ணத்தை பார்வோன் கையில கொடுத்தேன். இதுதான் நான் கண்ட கனவுன்னு சொன்னாராம். யோசேப்பு அவரோட கனவை நல்லா கேட்டுட்டு அதுக்கு அர்த்தம் சொல்ல ஆரம்பிச்சாரு. கனவோட பொருள் இதுதான். என்னன்னா, மூணு கிளைகளும் மூணு நாளை குறிக்கும். இன்னும் மூணு நாள்ல பார்வோன் மன்னன் உன்னை தலைநிமிர செய்து பழையபடி உன்னைய பதவியில அமர்த்துவான். முன்பு நீ பார்வோன் மன்னனுக்கு திராட்சை மது பரிமாறுவனாய் இருந்த காலத்துல செஞ்சது போலவே அவன் கிண்ணத்தை அவன் உன் கையில கொடுப்பாரு. அதுதான் உன் கனவோட பொருள் அப்படின்னு சொன்னாராம். அது மட்டும் இல்லாம உனக்கு வாழ்வு நலமா அமைஞ்ச பின்னு என்னை மறக்க கூடாது, எனக்கு இரக்கம் காட்டணும். நீ விடுதலையாகி பார்வோன் மன்னனுக்கு வேலை செய்யறப்போ பார்வோன்கிட்ட சொல்லி எனக்கு சிறையிலிருந்து விடுவிக்கணும். ஏன்னா நான் எபிரேயரை நாட்டிலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்டவன். என்னை காவற்கிடங்களை தள்ளிவிடும் அளவுக்கு நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட அந்த பணியாளர் தலைவனும் சரி, நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொன்னாராம். யோசேப்பு சொன்ன மாதிரியே அவரும் மூணு நாள் கழிச்சு சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டாராம். யோசேப்பு எப்படி தான் செயல் ஜெயிலில் இருந்தாலும் எல்லாருக்கும் உதவி செய்ய நினைச்சாரோ அது போல நாமளும் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் உதவி செய்யணும். அடுத்தவங்களுக்கு நாம நல்லது செய்யறப்போ அது நமக்கு ரெட்டிப்பான நன்மையை கொண்டு வரும். இதை புரிஞ்சுக்கிட்டு எப்பவும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறவங்களா நம்ம இருக்கணும். சரியா குட்டீஸ்? இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி, கனவு கண்டவங்க எத்தனை பேர்? திரும்ப சொல்றேன், கனவு கண்டவங்க எத்தனை பேர்? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் பாய்.